எல்லோருக்கும் வணக்கம். டி.எம். சௌந்தரராஜன் துவக்கத்திலே பாடிய பாடல்கள் எல்லாமே இந்த ஹை பிட்ச் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மேல் ஸ்தாயி நிலையிலே பாடிய பாடல்கள். அது அந்த குரல் அந்த அளவுக்கு அற்புதமான குரல். அது ஏறாத மலைதனிலே இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி அவர் பாடிய எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அந்த பாடலாக இருக்கட்டும், எல்லாம் அருமையான ராகங்களிலே அமைந்த பாடல். அவருக்கு மிகப்பெரிய அளவிலே வாய்ப்பினை தந்து தூக்கிவிட்டவர் யார் என்று சொன்னால் இசை மேதை ஜி. ராமநாதன். ஒரு நேரத்தில் டி.எம். சௌந்தரராஜன் சொல்லுவார், என்னை உருவாக்கியவர்களிலே ராமநாதன் என்கிற இசை சிங்கம் முக்கியமானவர், என்னுடைய மார்பை திறந்து பார்த்தால் அவர்தான் தெரிவார் அப்படின்னுட்டு சொல்லுவார். அந்த ஏறாத மலைதனிலே இந்த மாதிரி வந்த அந்த 1958 அந்த காலகட்டத்திலேயே வந்த அற்புதமான படம் சாரங்கதாரா. வி.எஸ். ராகவன் இயக்கிய அந்த படத்துக்கு வந்து எஸ்.டி. சுந்தரம் வந்து எழுதியிருப்பார். கிட்டத்தட்ட 12 பாட்டு, சிவாஜி கணேசன் பானுமதி நடித்த அருமையான படம். 12 பாட்டு. 12 பாட்டில் 4 பாட்டு டிஎம்எஸ் பாடியிருப்பார். அந்த 4 பாட்டில் இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய பாட்டு, நிற்கக்கூடிய பாட்டு, அருமையான ஒரு பாட்டு, காதுகள் நிறையும்படியான அந்த கந்தர்வ குரலோன் அப்படின்று சொல்லக்கூடிய சவுந்தரராஜனுடைய அந்த மேல் ஸ்தாயி அது அப்படியே ரீங்கரிக்கக்கூடிய அளவிலே அமைந்த பாட்டு தான் சாருகேசி ராகத்திலே அமைந்த வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே. ரொம்ப அற்புதமான பாட்டு.
வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா வா ஓடி வா வசந்த.
இந்த பாட்டை வந்து மருதகாசி எழுதியிருப்பார். ஜி. ராமநாதன் வந்து நிறைய ஒத்திகைக்கு பின்னாடி இந்த பாட்டை வந்து ரெக்கார்ட் பண்ணியிருப்பார். சவுந்தரராஜன் உயிரை கொடுத்து இந்த பாட்டை பாடியிருப்பார். இந்த பாட்டு பாடி முடித்த உடனே அதை கேட்ட ஜி. ராமநாதன் ஒரு வார்த்தையை சொன்னார் சவுந்தரராஜன் கிட்ட பாருங்க, அது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. இதை வாமனன் தன்னுடைய புத்தகத்திலே பதிவு செய்திருக்கின்றார். அவர் என்ன தெரியுமா சொல்றார்? அதாவது உனக்கு கிடைச்ச மாதிரியான ஒரு குரல் வளம் எனக்கு கிடைச்சிருந்தா இந்த உலகத்தையே நான் ஜெயிப்பேன். யாரு சொல்றது? ஜி. ராமநாதன். ஸ்ருதி சுத்தம், அந்த குறிப்பிட்ட ஸ்வரத்திலே நிற்கக்கூடிய அந்த கார்வை சுகம், இதெல்லாம் சிலருக்கு நல்லா இருக்கும். டெக்னிக்கலாக இசை நல்லா இருக்கும். ஆனால் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாவம் இருக்காது, ரெண்டாவது உச்சரிப்பு சுத்தம் இருக்காது. இவையெல்லாம் சேர்ந்த ஒரு அற்புதமான கலவைதான் இந்த வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா வா ஓடி வா.
இந்த வார்த்தையை சவுந்தரராஜன் சொல்லும்போது பார்க்கணுமே, வா வா ஓடி வா அப்படின்னுட்டு. அதை கேட்போம் இப்போ.
சிந்தனை விருந்தாகி ஜீவிய கனவாகி விந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே. சிந்தனை விருந்தாகி ஜீவிய கனவாகி விந்தைகள் புரிந்தாய்.
அனுபல்லவி அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக்கல் அமைப்பிலே இருக்கும். பல்லவி அனுபல்லவி. இப்போ பிற்காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லவி நேராக சரணத்துக்கு வந்துடும். இந்த அனுபல்லவி இருக்கும். இசையினில் மயங்கிய இன்புறும் அன்பேவா ஈடிலா உனையே என் மனம் நாடுதே. ஒரே ஒரு சரணம் தான், 3 நிமிஷம்தான் இந்த பாட்டு ஓடும். அது என்ன அழகு தெரியுமா? சிந்தனை விருந்தாகி ஜீவிய கனவாகி விந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே, மந்திர கண்ணாலே தந்திர வலை வீசி சுந்தர வடிவே உன் துணை காணவா, இந்திர வில் நீயே சந்திர ஒளி நீயே ஈடிலா உனையே என் மனம் நாடுதே. சரி, இதில் பார்த்தீங்கன்னா இந்த மந்திர கண்ணாலே, அதாவது சிந்தனை விருந்தாகி ஜீவிய கனவாகி கிட்ட பார்த்தீங்கன்னா கீழே எடுப்பார். எடுத்து விந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே அப்படி பாடிட்டு அதே மாதிரி மந்திர கண்ணாலே தந்திர வலை வீசி கரெக்டாக சொல்லிக்கிட்டே வர்றாரு இல்லையா? கடைசியில் எடுப்பார் பாருங்க, அந்த ஒரு வரிக்கு மொத்த பாட்டும்
இந்திரவில் நீயே சந்திர ஒளி நீயே, இந்திரவில் நீயே சந்திர ஒளி நீயே.
அவ்வளவு உயிரோட்டமாக இருக்கும். அந்த சவுந்தரராஜனுடைய குரல்ல ஒரு அற்புதமான ஒரு சின்னதாக ஒரு பிசுறாட்டம் இருக்கும். அது ஸ்ருதியோடு இணைந்து இருக்கும். அது மேலே போகும்போது தான் அது அப்படியே பளிச்சுன்னுட்டு வைரத்தை இழைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அந்த குரல் அமைப்பு வேறு பாடகர்களுக்கு கிடையாது. வேறு பாடகர்களுக்கு ஹை பிட்ச் நல்லாவே இருக்கும். இப்போ சீர்காழி கோவிந்தராஜனுக்கு மணிக்குரலாக இருக்கும், திருச்சி லோகநாதனாக இருக்கட்டும், சி.எச். ஜெயராமனாக இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் அபாரமான குரல் வளம். அந்த குரல் வளமோ அவர்களுடைய பாவத்திற்கோ எந்த குறை. டி.ஆர். மகாலிங்கம் என்ன குறை? தியாகராஜ பாகவதர் இருக்கிறார். தியாகராஜ பாகவதர் பார்த்தீங்கன்னா இதே சாருகேசி ராகத்தில் வந்து மன்மத லீலையை வென்றார் உண்டோன்னுட்டு ஒரு பாட்டு பாடுவார். ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல அழகான ஒரு அமைப்பு. அந்த ஸ்ருதி அந்த மேலே போகும்போது அந்த சஞ்சாரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பிசுறு இருக்காது. ஆனால் சவுந்தரராஜனுடைய குரலுக்கு உள்ள ஸ்பெஷாலிட்டி அதுதான். என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, மேல் ஸ்தாயில போக போக அந்த குரலினுடைய காம்பீரியத்தோடு அந்த ஒரு ஆண்மை செறிவான ஒரு பிசுறு இருக்குது இல்லையா? ஜிராம்நாதன் சொல்லுவார், முதல் முதல்ல இந்த பிசுறு பார்த்த உடனே ரெக்கார்டிஸ்ட், அதாவது அந்த ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இன்ஜினியர் சொல்கிறாரு, இந்த குரலெல்லாம் எப்படி ஆகும், இதெல்லாம் தூக்கி தூர போடு, இதை இவரெல்லாம் பாடினா ஒன்றும் எடுக்காது.
அப்போது ராமநாதன் இசையமைப்பாளர் கேட்குறார், என்ன காரணம், எதுக்காக அப்படி சொல்கிறீங்கன்னுட்டு. அப்போ அவர் சொல்கிறார், பிசுறு அடிக்குதியா குரல், மேலே போகும்போது பிசுறு அடிக்குது பாரு அப்படிங்கிறார். அப்போ தான் ராமநாதன் சொல்கிறாரு, பிசுறு ஸ்ருதியோடு இருந்தால் தப்பு கிடையாது, ஸ்ருதி விலகுனா தான் வித்தியாசமாக தெரியும். இது இளம் பிசுறு, இது அப்படியே தான் இருக்கணும். இது அப்படி நுங்கு வந்து மேலே இருக்கிற தோலோட சாப்பிட்றது ஒரு சுகம் இல்லையா? நுங்கு அப்படியே தோலோட சாப்பிடும்போது அது ஒரு சுகம் இருக்கும். அந்த மாதிரி இந்த இளம் பிசுரோட இருக்கக்கூடிய இந்த அற்புதமான குரல், அந்த குரல் வந்து அந்த இறைவன் தந்த சொத்து அவருக்கு. அதில் தான் இந்த வசந்த முல்லை போல உள்ள பாடல்கள் எல்லாம் பட்டு தொட்டி எல்லாம் பரவியது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 பாட்டு இருக்குது. அதில் 4 பாட்டு டிஎம்எஸ் பாடி இருக்கிறார். பானுமதி, சிவாஜி இவங்கெல்லாம் நடித்த அற்புதமான படம். ஜி ராமநாதனே இதில் ஒரு பாட்டு பாடி இருக்கிறார். ஆனால் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு ஏப்ப விடக்கூடிய பாட்டு ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மருதகாசியினுடைய அருமையான வரி. ஒரு 4 வரி சரணம், ஒரு 2 வரி அனுபல்லவி, ஒரு 2 வரி பல்லவி, அவ்வளோதான். 8 வரி 3 நிமிஷத்தில் மூடு. அப்போ ரெக்கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 3 நிமிஷம் 20 செகண்ட் இதுக்குள்ளே தான் ஓடும். அதுக்கு மேலே இருந்தால் அது தானாகவே ஃபேட் அவுட் ஆகி உங்களுக்கு கட் ஆகிடும். ரெக்கார்ட் போடும்போது பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து 2 சரணம் இருந்தால் ரெக்கார்டு அமைக்கும்போது ஒரு சரணத்தோடு விட்டுருவாங்க. இப்படியெல்லாம் இருந்த ஒரு காலம். அதனால் இந்த பாட்டு வந்து சவுந்தரராஜனுக்கு மிகப்பெரிய பேரும் புகழும் பெற்று தந்த ஒரு அருமையான ராகத்தில் அமைந்த ஒரு பாட்டு. அந்த பாட்டு இப்பொழுது கேட்டாலும் கூட நம்முடைய மனதை மயக்கும். டி.எம். சவுந்தரராஜன் என்கிற அந்த அற்புத கலைஞனை பற்றி நமக்கு எடுத்து சொல்லும்.